Narendra Modi மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை கைப்பற்றி ஹட்ரிக் சாதனை படைத்தது போல கேப்டன் தமிழ்செல்வனும் மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக வெற்றி பெற்று ஹட்ரிக் வெற்றியை பதிவு செய்வாரா?
எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. ரோடெலாம் பண்ணார், இங்கெல்லாம் குப்பை கூட சுத்தம் பண்ணார், எல்லாமே நல்லா செய்கிறாரு. அவர் மறுபடியும் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இது வர்ற எலெக்ஷனில் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். அவர் ஒரு தமிழர், நல்லது நல்லது செய்கிறாரு, செய்யணும்.
ஏரியாவுக்கு நல்லதாக செய்கிறாரு. எந்த நேரம் எப்போ போனாலும் எது கேட்டாலும் உடனே செய்கிறாரு. ரேஷன் கார்டு, பைப்புக்கு ரோடு போட்டு தராரு. எந்த கஷ்டம்னாலும் வந்து தராரு. எல்லா உதவியும் செய்கிறாரு. ஆனால் அவர் தான் கண்டிஷனாக வருவார். நூற்றுக்கு நூறு அவர் தான் வருவார். ஏரியாவுக்கு எல்லாம் நல்லதாக செய்கிறாரு.
தொடர்ந்து அவர் தான் வரணும்.
தொடர்ந்து அவர் தான் வருவார், வரணும்.
இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. பழைய முன்னாடியெல்லாம் ரோடு நல்லா இல்லாமல் வீடெல்லாம் தண்ணி வந்துடும் மழை பெஞ்சா. இப்போ ரோடெல்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மழைக்கெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வரும். இப்போல்லாம் தண்ணியெல்லாம் வரல. அப்படியே காவாய் கீவாய் அடைச்சிக்கிட்டு ஏதாவது பிரச்சனைனா அவரால் வர முடியாட்டியோ அவர் பிஏ ஒரு நாலஞ்சு பேர் வந்து நம்ம பின்னாடி ஒன் ஹவரில் வந்து எல்லாம் செய்து கொடுக்குறாங்க. அவர் இனிமேல் அவர் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிரதமர் மோடி வந்து மூணாவது வாட்டி வந்த மாதிரி கேப்டன் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், உண்மையாக நினைக்கிறோம். தமிழை நாமெல்லாம் தமிழர் சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு இருக்கணும். தமிழ் இங்கே இருக்கிறவங்களாம் தமிழ்காரங்க. அவரும் நம்மளுக்கு வந்தால் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டெல்லாம் நடக்க முடியாமல் இருந்துச்சு, எல்லாம் குழி இதெல்லாம் விழுந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, கேப்டனோட வர்ற எலெக்ஷனில் வந்து கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வருங்க, வரும். ஒரே பேச்சில் சொல்லிட்டேன்ல.
இதுக்கு முன்னாடி ரோடு நல்லா இல்லைங்க. இப்போ ரோடு நல்லா இருக்குது, நல்லா போட்டிருக்காரு. ரோடும் பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா காங்கிரீட் ரோடு நல்லா போட்டிருக்காரு. ரெண்டாவது அவர் தான் வந்து அடுத்து எலெக்ஷனில் வரணுன்னா அவர் தான் நிற்கணும் நிற்கணும். அவருக்கு தான் நாங்கள் ஓட்டும் போட போகிறோம்.
ஏற்கனவே மூணு தமிழ்காரங்க இப்போ போட்டி போடுறாங்க. ஸோ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு அவருக்கு தான் முன்னணி இருக்க போகுதுங்க. அவர் தான் முன்னாடி இருக்க போகிறார். மற்றபடி வேறு யாருக்கும் நாங்கள் ஓட்டு போடுறதில்ல, அவருக்கு தான் போடுவோம்.
முன்னாடி வந்து எல்லாம் உடஞ்சி கிடந்துச்சி. இப்போல்லாம் வந்து மழைக்கு முன்னாடி எல்லாம் இது போட்டு போனாங்க ரோடு. இப்போ பெண்களுக்காக ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுறதா சொல்லியிருக்காங்க. போட்டால் நல்லது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும். இன்னும் எல்லாத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணணும். அவர் நல்லா வருவார். இது ரெண்டாவது டைம், மூணாவது டைமும் அவர் தான் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. எல்லாம் வயசானவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதியெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. ரோடும் நல்லா இருக்குது. பிள்ளைங்களுக்கும் ஏழையாக இருக்கவங்களும் அவங்களுக்கு படிக்க முடியாதவங்களுக்கெல்லாம் உதவி நல்லா பண்ணுறாரு.
வர்ற எலெக்ஷனில் வந்து கேப்டனுக்கு அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
என் பையன் நைன்த்து படிக்கிறான். வேறு ஸ்கூல் நாங்கள் நிறைய இடத்துல அட்மிஷனுக்கு அலைஞ்சோம், எனக்கு எங்கேயும் கிடைக்கல. அவர் தான் எங்களுக்கு நைன்த்துக்கு அட்மிஷன் பண்ணி தந்தார்.
அப்புறம் அந்த காரியகர்த்தா பிரேமா இருக்காங்க. இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நாங்கள் இப்போ எழுதுறதுக்கு அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ப்ரூஃப் நிறைய ஊறுது இருந்துச்சு, இங்கெல்லாம் மாற்றி எனக்கு பிரேமா தான் எல்லாம் பண்ணி தந்தாங்க. கேப்டன் சார் மூலிமா என் பையனுக்கு நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு அட்மிஷன் கிடச்சி.
வர எலெக்ஷன் வருது. ஸோ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும், அவரே வந்தால் நல்லாயிருக்கும்.
வந்து ரோடு நல்ல மாதிரி செஞ்சு இருக்கிறாப்படி, மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறாப்படி, நல்ல மாதிரி நம்மளுக்கு உதவி செய்கிறோம்.
வர எலெக்ஷனில் வந்து கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வர எலெக்ஷனில் வெற்றி அவங்களுக்கு தான் ஆகும். கேப்டன் தான் ஜெயிப்பார், நல்லா வந்து காப்பாற்றுவார், மக்களுக்கு வந்து துணை இருப்பார், நம்மளுக்கு உதவி நல்ல மாதிரி செய்கிறார்.
அவர் என்ன செய்றாரு? நல்லா தான் செய்துக்கிட்டு இருக்காரு. நல்லா ரோடெல்லாம் போட்டு தந்திருக்காரு. கல்லில் நல்லா சிமெண்ட்லாம் போட்டு நல்லா பண்ணி தந்திருக்காரு. கேமரா வச்சுருக்காரு. நல்ல லைட்டு போட்டிருக்காரு. நல்லா நம்ம பெரிய ஆட்களுக்கு, பொம்பளை ஆட்களுக்கு நம்ம பைசா கொடுக்கறதுக்கு இப்போ பண்ணியிருக்காரு. நல்லது தான் பண்ணியிருக்காரு. இன்னும் அவர் வந்தால் இதை விட நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வர எலெக்ஷனில் வந்து ஏற்கனவே மூணு தமிழ்காரங்க போட்டி போடுறாங்க. அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர்லாம் நல்லா தான் பண்ணுறாரு. இங்கே நம்ம ஏரியாவுக்கு நம்ம அவர் நல்லது தான் செய்கிறாரு. அதுக்கு மேலே அப்புறம் அப்புறம் வெளியில் யார் என்ன சொன்னால் நமக்கு தெரியாது. நம்ம ஏரியாவுக்கு அவர் நல்லது தான் செய்கிறாரு. வே
வர எலெக்ஷனில் வந்து ஏற்கனவே மூணு தமிழ்காரங்க போட்டி போடுறாங்க. அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் தான் வரணும்.
என்ன காரணம்?
எங்களுக்கு நல்லது செய்கிறாரு, அவர் தான் வரணும்.
செயல்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குதுப்பா. எந்த குறைபாடும் கிடையாது. எல்லாத்துக்கும் தண்ணி வசதி, போக்குவரத்து, ரோடு, லைட்டு, அந்த நம்ம காவா வேலையெல்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாப்புல. எந்த ஒரு
வர் இல்லை இல்லை வர்ற எலெக்ஷன் இருக்குல்ல, வர எலெக்ஷனில் வந்து மூணு தமிழர்கள் போட்டி போடுறாங்க. அதில் கேப்டன் ஒருத்தர், அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவர் தான் நம்ம வெற்றி வாய்ப்பு. நூற்றுக்கு நூறு இவர் தான் வெற்றி. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா இடத்துலையும் அவருக்கு தான் செல்வாக்கு ஜாஸ்தி இருக்குது. எல்லா இடத்துலையும் வேலை நம்ம செஞ்சுருக்கிறாருங்க அவர்.
நல்லா இருக்குது. என்ன உதவி கேட்டாலும் செய்வாப்புல எங்களுக்கு. எப்போ போய் கேட்டாலும், அது ராத்திரியாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் சரி, தனியாக வந்து செய்வாங்க எல்லாம்.
வர்ற எலெக்ஷனில் வந்து அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஃபுல்லாக அவங்களுக்கு தான் போடுவாங்க எல்லாரும். நாங்களாம் அவங்களுக்கே தான் போடுறோம்.
என்ன காரணம் அவருக்கு போடுறது?
போடுறோன்னா தமிழ்காரங்க நம்ம கேட்டால் எல்லா உதவியும் செய்வாங்க, அதுக்காக தான் போடுறோம். நம்ம ஏரியாவில் இருக்கிறோம்.
அதெல்லாம் நல்லா தான் அவர் நல்லாவே இருப்பார். பே நல்லா பேசுகிறாரு மனுஷங்கிட்ட எல்லாம். அவர் இன்றைக்கி பார்க்கல, சின்ன பையன்லேருந்து பார்க்குறேன்.
ம்
கோழியோடால என்னைக்கு வந்தாரோ மனோர்பாய் கிட்ட முதல்ல இருந்தால் பார்க்குறோம்.
வர்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அல்ல சரி, அவரும் நல்லா உழைக்கிறாரு. நான் தூரத்தில் இருந்து, ஆனால் எனக்கு ஒரு பையன் வந்து ரொம்ப உயிர் வாங்கினா, கேப்டன் வருவாப்லையேம்மா போடாட்டே அவர் ஜெயிச்சு வருவார்.
அது கட்டாயமாக வருவார், நீ போ வேலையை பாரு அப்படின்ட்டு அவனை சத்தம் போட்டு அனுப்புனேன். ஆனால் அவரே வந்தார். எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
பரவாயில்ல, நல்லா மக்களுக்கு நல்லது தான் செய்கிறாரு. ஏன்னா அது என்ன சொல்கிறாங்க, சுகன்யா யோஜனா இதெல்லாம், அப்புறம் நெக்ஸ்ட் இந்த கட்டர் லைனு, தண்ணி லைனு எல்லாமே நல்லா தான் பண்ணுறாரு. அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவரை வச்சுலாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
வர எலெக்ஷனில் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன். கோலியோட அன்டாப்பில் பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன்.
வந்து மண்ணாவாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா போட்டு கேப்டன் நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாரு. அப்புறம் இந்த பைசாவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, கொஞ்சம் செய்கிறாரு.
இப்போ எலெக்ஷன் வருது இல்லை, வரப்போகிற எலெக்ஷனில் வந்து கேப்டன் கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லது செய்கிறாங்க. எதுனாலும் ஆ எதுனாலும் சொன்னோமா செய்கிறாங்க. வந்து கழனி கழனிக்கெல்லாம் காரை போட்டு தராங்க, லைட்டு எல்லாமே செய்கிறாங்க, ரோடு போட்டாங்க, எல்லா வசதியும் செய்கிறாங்க. அவங்க தான் வரணும். ஆ
இப்போ வந்து வர்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து ஆல்ரெடி மூணு தமிழ்காரங்க போட்டி போடுறாங்க.
ஆ
கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க தான் ஜெயிச்சு வருவாங்கன்னு நினைக்கிறோம். இவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க. எல்லாம் நல்லது செய்கிறாங்க. நாங்கள் எதுனாலும் போய் கஷ்டம்னு சொன்னால் கரெக்டாக வந்துடுறாங்க, வந்து பார்க்குறாங்க, எல்லா உதவியும் செய்கிறாங்க. அவங்க தான் வருவாங்க.
இல்லை, எது கேட்டாலும் செஞ்சு தராங்க. பெண்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க.
வர்ற எலெக்ஷனில் ஒரு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு வரணும், அவர் தான் வரணும்.